வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். இந்த காணொலியில PG-TRB Tamil அலகு 8 திறனாய்வு, இந்த பாடத்தை எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லிடுறேன். இந்த திறனாய்வு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தீசு நடராசனுடைய திறனாய்வு கலை, இந்த புத்தகத்தை மட்டும் படிச்சா போதும் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒன்றும் தப்பு கிடையாது. இன்கேஸ் அந்த புத்தகத்துல இருந்து கொஸ்டின் இல்லை, தீசு நடராசன் ஐயா புத்தகத்திலிருந்து எந்த கேள்வியும் கேட்கல அப்படின்னா ஸ்டாண்ட் பையா என்ன பண்ணுவீங்க? இப்ப திறனாய்வு அப்படிங்கிறதுல சிலபஸ்ல வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, விளக்க முறை, பகுப்பு முறை, மதிப்பீட்டு முறை, ஒப்பீட்டு முறை, பாராட்டு முறை, இதெல்லாம் திறனாய்வினுடைய வகைகளா சொல்லப்பட்டிருக்கு. பகுப்பு முறை, விளக்கு முறை, மதிப்பீட்டு முறை, ஒப்பீட்டு முறை, பாராட்டு முறை. அதுக்கு முன்னாடி திறனாய்வுனா என்ன, அதுக்கு விளக்கம் என்ன, வரையறை என்ன, பயன்கள், புதிய போக்குகள். இப்ப நீங்க திறனாய்வை பத்தி படிக்கணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி, திறனாய்வுக்கு முன்னாடி விமர்சனம் அப்படிங்கிறது தான் திறனாய்வினுடைய பெயர், கிரிட்டிசிசம்னு. ஜான் ட்ரைடன், பேக்கன் இதெல்லாம் ஆங்கிலத்தில் கிரிட்டிசிசம் என்ற சொல்லை வந்து அடிக்கடி தங்களுடைய நாவல்ல பயன்படுத்தினவங்க. கானா சுப்பிரமணியத்தினுடைய விமர்சன கலை, தொமுசி ரகுநாதனுடைய இலக்கிய விமர்சனம், இதுல எல்லாம் இந்த விமர்சனம் என்றால் என்ன, இது மோராலஸ் வந்து திறனாய்வு எல்லாமே ஒண்ணுதான். ஏன்னா திறனாய்வு என்ற சொல்லை புழக்கத்தில் விட்டவர் ஐயா ஆசா ஞான சம்பந்தன் இலக்கிய கலை அப்படிங்கிற புத்தகத்துல தான். அந்த திறனாய்வு என்ற சொல் வந்து இலக்கிய கலை அந்த புத்தகத்துல இருந்துதான் எல்லா இடமும் வந்துடும். நீங்க இதுக்கு முன்னாடி வந்து நீங்க வாவேசனுடைய கம்பராமாயண ரசனை, டி.கே. சிதம்பரநாத செட்டியாருடைய இதய ஒளி, வட்டத்தொட்டி இயக்கம், இதுல எல்லாம் வந்து அதிகமாக இலக்கியங்கள் பத்தி விவாதிக்கப்பட்டது. இந்த இலக்கியங்களை பத்தி விவாதிக்கப்பட்டதனால அதுவும் ஒரு திறனாய்வுல தான் அடங்கும். அப்ப நீங்க இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். 19 ரூபா நீங்க தீசு நடராஜன் புத்தகத்தை மட்டும் படிச்சா பத்தாது அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். ஆனா தீசு நடராஜன் புத்தகம் தான் திறனாய்வுக்கு தலை சிறந்த புத்தகம் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இதை நம்ம ஒத்துக்கலாம். பட் போட்டித் தேர்வினுடைய போக்குல இந்த சிலபஸ் படி அந்த புக்கு மட்டும்தான்னா ஏகப்பட்ட புத்தகம் இருக்கு. அந்த புத்தகம்லாம் நான் வரிசையா சொல்றேன். நீங்க கண்டிப்பா இலக்கிய விமர்சனம் தொமுசி ரகுநாதன், ஏன்னா அதுல ஏகப்பட்ட கொட்டேஷன்ஸ் அது சம்பந்தமா அழகா கொடுத்திருப்பாரு தொமுசி ரகுநாதன் ஐயா அவர்கள். அதே கானா சுப்பிரமணியனுடைய விமர்சன கலை. இதுக்கும் இல்லாம இந்த பண்டித திறனாய்வை தோற்றுவித்தவர் மறைமலை அடிகள், இதிலிருந்து வருது. இப்ப நீங்க திறனாய்வாளர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க எஸ் வையாபுரி பிள்ளையும் நீங்க வந்து திறனாய்வாளரை தான் எடுத்துக்கணும். அவர் வந்து பண்டித திறனாய்வு முறையிலிருந்து கொஞ்சம் வித்தியாசப்படக்கூடியவர். எல்லாம் ஒரு சொல்லை சொன்னால் இவர் கொஞ்சம் மாத்தி சொல்லுவார். எஸ் வையாபுரி பிள்ளையினுடைய தனி சிறப்பு வந்து அதுதான். கால ஆராய்ச்சியில இல்லை இவருடைய திறனாய்வு வந்து வேறுபடுது. காவிய காலம் என்று முழுக்க முழுக்க எஸ் வையாபுரி பிள்ளையினுடைய திறனாய்வு நூல் தான் காவிய காலம் அப்படிங்கிறது. இன்னும் இலக்கிய உதயம், இலக்கிய மணிகள், தமிழ் பண்பாடு, பல்வேறுபட்ட நூல்களை வந்து திறனாய்வு நோக்கில் வந்து எஸ் வையாபுரி பிள்ளை அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. அப்புறம் நீங்க பட்டினப்பாலை ஆராய்ச்சி, முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி எல்லாம் மறைமலை அடிகளும் திறனாய்வு நோக்கில வந்து எழுதுனது தான். பொத்தாம் பொதுவா திறனாய்வுனா நீங்க தீசு நடராஜன் சொன்ன கான்செப்ட் தான் அப்படின்னு வந்து பார்க்கக்கூடாது, அதையும் நீங்க வந்து எடுத்துக்கணும். அது இல்லாம தாயே ஞானமூர்த்தியினுடைய இலக்கிய திறனாய்வியல், இதுல திறனாய்வு ஆங்கில அறிஞர்கள் சொன்ன திறனாய்வு தத்துவங்கள் ஆபர்குரோமி சொன்னது, ஐஏ ரிச்சர்ட்ஸ் சொன்னது, ஏசி பிராட்லி சொன்னது, ஹேக்லி சொன்னது, ஹட்சன் சொன்னது, டென்னிசன் சொன்னது, எலியட், டிஎஸ் எலியட் இவங்க சொன்ன கார்லைல், இன்னும் வாயில் நுழையாத பேர் ஏகப்பட்டது இருக்கு. இவங்களுடைய திறனாய்வு பத்தி என்னன்னா சொல்லியிருக்காங்க. ஏன்னா திறனாய்வு என்ற சொல்லை அதிகமாக திறனாய்வுக்கான காரணங்களை கண்டுபிடித்து வெளியிட்டவர்கள் வந்து ஐரோப்பியர்கள் தான். இவங்க தான் இதை வந்து, ஏன்னா நாம வந்து ட்ரெடிஷனலா வந்து உரையாசிரியர்கள் இருந்து வந்தோம். இந்த உரையாசிரியர்களும் வந்து விளக்கமுறை திறனாய்வாளர்கள் தான். நீங்க உரையாசிரியர்கள் வந்து அவங்களும் ஒரு வகையில திறனாய்வாளர்கள் தான். நீங்க இலக்கிய உரையாசிரியர்கள், இலக்கண உரையாசிரியர்களையும் இந்த கணக்கில் நீங்க வந்து எடுத்துக்கலாம். நீங்க தொல்காப்பியத்துக்கு வந்து உரை செய்தார்கள் பாத்தீங்களா? யார் யார் உரை செஞ்சாங்க? இளம்பூரணம் உரை செஞ்சிருக்காரு, நச்சினார்க்கினியர், சேனாவரையர், தெய்வச்சிலையார், கல்லாடார், இவங்கெல்லாம் உதவி செய்தவர்கள் சிலப்பதிக சாரி தொல்காப்பியத்துக்கு. இவங்க எல்லாமே காய்தல் உறுத்தல் இன்றி வந்து பண்ணியிருக்காங்க. இப்ப வந்து இளம்பூரணன் உரையை வந்து சில சமயம் சேனாவரையர் கண்டிக்கிறாரு, நச்சினார்க்கினியர் வந்து தன்னுடைய சொந்த கருத்தை அதிகமாக தொல்காப்பிய உரையில வந்து புகுத்துறாரு. பத்து பாட்டு முழுசுக்கும் வந்து நச்சினார்க்கினியர் வந்து உரை வந்து செய்திருக்காரு. கலித்தொகை உரை வந்து நச்சினார்க்கினியருடைய உரை சீவக சிந்தாமணிக்கு வந்து அருமையான உரை.
அதனால உரையாசிரியர்களும் ஒரு வகையில வந்து திறனாய்வாளர்கள் தான். அதனால அதையும் வந்து கொஞ்சம் நாம வந்து தெரிஞ்சு வச்சிருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி ரசனை ரசனை ரசனைன்னு வரும் பாருங்க. மார்க்கபந்து சர்மாவனுடைய சிலப்பதிகார ரசனை, மாப்போ சிவஞானத்தினுடைய கட்டுரைகள், இதெல்லாமே திறனாய்வு பிரிவுல தான் வந்து அடங்கும். அதனால 19 ரூபா வந்து திறனாய்வுனா இதுதான் இதுதான். பட் அந்த விளக்க முறை திறனாய்வு, பகுப்பு முறை திறனாய்வு, பாராட்டு முறை திறனாய்வு, ஒப்பீட்டு திறனாய்வு, இதனுடைய வகைகள் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு தீசு நடராஜன் ஐயா புத்தகம், அது மேக்சிமம் திறனாய்வு கலை புத்தகம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த புத்தகம் வந்து பாருங்க, இந்த புத்தகம் திறனாய்வு கலை புத்தகம் மேக்சிமம் இது எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி தாயே ஞானமூர்த்தி புத்தகம், இந்த ரெண்டு புத்தகம். அது இல்லாம உங்களுக்கு அரங்க சுப்பையா இந்த புத்தகம் நல்ல புத்தகம் வந்து பாத்துங்க. இதெல்லாம் கம்பல்சரி நீங்க படிச்சாகணும் சார். தீசு நடராஜன், தாயே ஞானமூர்த்தி, அரங்க சுப்பையா, இலக்கிய கலை ஞான சம்பந்தன், இன்னும் புத்தகம் இருக்கு. எல்லாத்தையும் காட்டிக்கிட்டு இருந்தோம்னா நீங்க டென்ஷன் ஆயிடுவீங்க. இந்த அழகு எட்டுக்கு இவ்வளவு புத்தகம் படிக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இலக்கிய கலை, அதாவது மூவாவனுடைய அந்த புக்கு மேக்சிமம் தெரியும். இலக்கிய திறன், இலக்கிய ஆராய்ச்சி, இலக்கிய மரபு எல்லாமே மூவாவனுடைய புத்தகம். அப்புறம் பாலச்சந்தர் வந்து எழுதியிருக்கிறாரு, பாலச்சந்திரன் இலக்கிய திறன் இலக்கிய கலைன்னு ஒரு புத்தகம் இருக்கு. இத்தனை புக்கு நீங்க வந்து திறனாய்வு, அது இல்லாம கோட்பாடுகள் வந்து பஞ்சாங்கம் ஐயாவது, இது நல்ல பெஸ்ட். இலக்கிய திறனாய்வும் வந்து கோட்பாடுகளும் வந்து பஞ்சாங்கம் புத்தகம். இதெல்லாம் நீங்க திறனாய்வுக்குன்னே நீங்க வந்து படிக்கணும். இதுல வந்து என்னன்னா திறனாய்வு இந்த இதுல வந்து அறவியல், சமூகவியல், வரலாற்றியல், உளவியல் இந்த நாலுமே இதுல இருக்கு. தீசு நடராஜன் ஐயாவதுல கொஞ்சம் உளவியல், தலித்தியம், பெண்ணியம், அமைப்பியல்லாம் இருக்கு. அமைப்பியல் வந்து ஸ்ட்ரக்சரலிசம்னு பேர். இதுக்கு தனி புத்தகம் எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து டெப்தா நீங்க படிக்க வேண்டாம். இந்த அமைப்பியல்வாத கோட்பாடு வந்து சசூரினுடைய கோட்பாடு, லெவிஸ்ட்ராஸினுடைய கோட்பாடு, லக்கானுடைய கோட்பாடு, இதெல்லாம் நீங்க வந்து பஞ்சாங்கத்தினுடைய புத்தகத்துல ரொம்ப டெப்தா வந்து கொடுத்திருப்பாங்க. தீசு நடராஜன்ல வந்து ஒரு பேசிக்கா வந்து இருக்கும். இது எல்லாமே நீங்க வந்து கண்டிப்பா படிச்சாகணும். ஏன்னா கண்டிப்பா அலகு 8 திறனாய்வுல உங்களுக்கு 10ல இருந்து 12 கேள்வி எழுதி வச்சுக்கோங்க, கேட்பாங்க. ஏன்னா நாங்க இங்க கிளாஸ் நடத்துறோம், டெஸ்ட் கொடுக்குறோம். இதுல தீசு நடராஜன் புக்கை மட்டும் படிக்கிறாங்க, மற்ற புக்கில் இருந்து கேள்வி கேட்டா தெரிய மாட்டேங்குது. அதனாலதான் நான் இத்தனை புக்கு வந்து நீங்க வந்து படிக்க ஆகணும். அதே மாதிரி நீங்க இலக்கிய வரலாறு எடுத்துட்டீங்கன்னா நீங்க இவரு ராஜா வரதராஜா, முனைவர் வாசுதேவன், இந்த இதெல்லாம் வந்து லேட்டஸ்டான புக்கில் இந்த இதெல்லாம் வந்து சேர்த்திருக்காங்க.
ஐயா ராதா வரதராஜனுடைய புக்கில் வந்து உங்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும், எளிமையா இருக்கும். தலித்தியம், பெண்ணியம் இதெல்லாம். அதே மாதிரி நீங்க தலித்தியம் பெண்ணியம்னா நீங்க இலக்கிய வரலாறு சி பாலசுப்ரமணியன் புக்கில் நீங்க போய் பாருங்க, பிற்சேர்க்கைன்னு போட்டு தலித்தியம் பெண்ணியம் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி மானுடவியல்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா பக்தவச்சல பாரதி புக்கு நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். பக்தவச்சல பாரதியினுடைய மானுடவியல் கோட்பாடுகள், அப்புறம் பண்பாட்டு மானுடவியல், இன்னும் ரெண்டு தமிழர் மானுடவியல்னு இருக்கு. அந்த புக்கு கொஞ்சம் ஸ்டூடெண்ட் வாங்கிட்டு போயிருக்காரு. இந்த புத்தகம் பண்பாட்டு மானுடவியல், மானுடவியல் கோட்பாடுகள், தமிழர் மானுடவியல். அப்புறம் இன்னும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இது இல்லாம இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா இனவரவியல் புக்கு எடுத்துக்கலாம். இது இதோட சம்பந்தப்பட்டதுதான். அப்புறம் தமிழ் இலக்கிய மானுடவியல் பாத்தீங்கன்னா ஐயா தனஞ்சயன் எழுதுனது உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம். இத்தனை புக்கு இது வரைக்கும் நான் இந்த யூனிட்லயே 10 புக்கு பக்கமா காட்டியிருக்கேன். இதை மீறி கேட்டாலும் கேட்கலாம், சொல்ல முடியாது. என்னுடைய அறிவுக்கு எட்டினது இந்த புத்தகம், இன்னும் கூட இருக்கலாம். அப்ப நம்ம இவ்வளவு புக்கு படிச்சோம்னா தான் நம்மளால எடுக்க முடியும். நீங்க ஃபர்ஸ்ட் வந்து இந்த வகைகள் வேற, அணுகுமுறை வேற. இதை வந்து எளிமையா நீங்க தீசு நடராஜன் ஐயா புத்தகத்துல நீங்க வந்து படிச்சு ஈஸியா வந்து நீங்க பொருள் வந்து உணர்ந்துக்கலாம். அடுத்தது அனந்த சுப்பையா புக்கு போங்க, தாய ஞானமூர்த்தி போங்க. இப்படி ஒண்ணு ஒன்னா போயிட்டு இதுலயே வந்து நீங்க சமூகவியல்னா என்ன, அறவியல்னா என்ன, வரலாற்றியல்னா, உளவியல்னா என்ன தெளிவா தெரிஞ்சுக்கலாம். மானுடவியல் பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன புக்கு தான். தலித்தியம் பெண்ணியம் அமைப்பியெல்லாம் நீங்க இந்த எல்லா புக்லயுமே வந்து இருக்கும். இதெல்லாம் நீங்க வந்து தலித்தியம் நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் மானுடவியல்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த மானுடவியல் கோட்பாடு, மானுடவியலுடைய தோற்றத்தினுடைய வளர்ச்சி, தமிழனுடைய மானுடவியல், சங்க இலக்கியத்தோட தமிழனுடைய மானுடவியல் இது அழகா கொடுத்திருப்பாரு. திணை கோட்பாடு, நிலக்கோட்பாடு, திருமண கோட்பாடு இதெல்லாமே வரும். ஏன்னா மனுஷனை பத்தி படிக்கிறது தானே மானுடையல். அது நல்லா சுவாரஸ்யமா இருக்கும் படிக்கிறதுக்கு. போட்டித் தேர்வு நோக்கிலையும் அதிகமான கேள்விகள் வந்து பக்தவச்சல பாரதியினுடைய ஐயாவுடைய புக்கு வந்து கேட்கலாம். நான் சில கொஸ்டின்லாம் நான் அதிலிருந்து நான் சொல்றேன். அதே மாதிரி அப்படிதான் நீங்க பெண்ணியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து அமெரிக்காவில், பிரெஞ்சுல, ஐரோப்பாவில் அந்த பெண்ணியம் எப்படி வந்து தோன்றுனது, அந்த பெண்ணியத்தினுடைய வகைகள் இதெல்லாம் தெரிஞ்சிச்சு இந்தியாவில் வந்து பெண்ணியத்தினுடைய தாக்கம் என்ன, தமிழகத்துல யாரு, இன்னும் சொல்ல போனா பெண் ஏன் அடிமையானால் அப்படின்னு தந்தை பெரியார் எழுதின புத்தகம். ஏன்னா இங்க பெண்ணியம்னாலே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 பேர்த்த ஆரம்ப காலகட்டத்துல சொல்லலாம். முதல் முதல்ல பெண்ணியத்துக்காக குரல் கொடுத்தவன்னு பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பாரதியார் தான். பாரதியாரினுடைய பாட்டு என்ன சொன்னாரு? பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் பெறுவதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தும் எட்டு திக்கினில் ஆணுக்கு பெண் இழைப்பிள்ளை கான் என்று கும்மியடி. இந்த பாட்டு பாடியிருக்காரு. பாரதி கண்ட புதுமை பெண் அப்படின்னு சினிமாவே வந்திருக்கு. அந்த அளவுக்கு வந்து பெண்ணை வந்து புதுமையாக வந்து பார்த்தாரு. ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா. இந்த பாட்டு பொத்தாம் பொதுவா அது எல்லாத்துக்குமே பொருத்தமா இருந்தாலும் பெண்ணுக்கு சொல்ற மாதிரிதான் அதிகமாக இருக்கும். மாதர் தம்மை இழிவுபடுத்தும் மடமையை கொளுத்துவோம்னு சொன்னாரு. அப்ப பெண் விடுதலைக்காக முதல் முதல்ல குரல் கொடுத்தவன்னு பாத்தீங்கன்னா பாரதியாரை நாம எடுத்துக்கலாம். பாரதிதாசன் பாட்டுல ஏகப்பட்டது இருக்கு. பெண் விடுதலை மட்டும் சொல்ல கிடையாது, பெண்ணுக்கான கல்வி அழகா சொல்லியிருப்பாரு. கல்வி இல்லாத பெண்கள் கள நிலம், அந்த இடத்துல புல்லு முளைக்கலாம், ஆனா நல்ல புதல்வர்கள் கிடைக்காதுடான்னாரு. அருமையான பாட்டு. ஒத்தடை கோலும் கையும் உள்ளமும் விழியும் சேர்த்து தட்டியே இல்ல கட்டிய சிலம்பு கூடு கரையானின் கோட்டையெல்லாம் தட்டியே பெருக்கி தூய்மை தையலை தொட்டால் செய்யல், தையலை தொட்டால் தையல். குடும்ப விளக்குல பெண்ணினுடைய சிறப்பை அழகா சொல்லியிருப்பாரு. ஒரு பெண்ணுக்கு கல்வி வந்து எந்த அளவுக்கு வந்து முக்கியம் அப்படின்னு ஒரு விஞ்ஞான கோணத்துல சிந்தித்தவர் என்றால் பாரதிதாசன் தான் மிகையாகாது. இப்ப நாம பாரதிதாசன் தான் எடுத்ததுமே அவருடைய தமிழ் தொண்டு தான். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை சொன்னாரு, தமிழுக்கு அமுதென்று பேருன்னு சொன்னாரு, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்குன்னு சொன்னாரு. இப்படி தமிழின் பெருமைகளை சொல்றதுல பாரதிதாசன் அளவுக்கு உலகத்துல யாருமே இல்லை. பிற்காலத்துல வந்து பாரதியாரை மறந்துட்டாங்க. பாரதிதாசன் பரம்பரைன்னு கவிதை உலகத்துல வர்ற அளவுக்கு அவருடைய தாக்கம் இன்னமும் இருக்கு. ஆனாலும் பெண்ணுக்கு கல்வியினுடைய அவசியத்தை அழகாக சொல்லியிருப்பாரு. அதற்கு பின்னாடி என்ன தத்துவம்? தந்தை பெரியாரினுடைய தத்துவம், மார்க்சிய கோட்பாடு. நம்ம சிவகாமின்னு இந்த அம்மா கேள்விப்பட்டிருப்பீங்க, IAS officer, Anandayi, பழையன கழிதலும் இந்த மாதிரியான நாவல்லாம் எழுதியிருக்காங்க. அந்த அம்மா சொல்லும், தந்தை பெரியாரினுடைய குரலும் மார்க்சியத்தினுடைய தாக்குதலும் தலித்தியத்தை தூக்கி பிடிச்சது, பெண்ணியத்தை உயர்த்தி பிடிச்சதுன்னு தன்னுடைய நாவல்ல பதிவிட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு ஆரம்ப காலகட்டத்துல பெண்ணியல்ல வந்து முன்னோடிகளாக இருந்தாங்க. நவீன காலத்துல பெண்ணியக்கத்துல வந்து பிரேமா அப்படிங்கிறவருடைய எழுதிய நூல்கள் இருக்கு. நம்ம மாலதி மைத்திரி, அந்த தாயுமானவன், கிருஷாங்கனி, இப்படி ஏகப்பட்ட பேர் பெண்ணிய எழுத்தாளர்கள். அம்பையினுடைய நூல்கள் எல்லாமே பெண்ணியத்துக்காக பாடுபடக்கூடியது. பெண் உடல் மொழி அப்படின்னு ஒரு புதுவிதமான தத்துவம் எல்லாம் கவிஞர் சல்மா, குட்டி ரேவதி, மாலதி மைத்திரி, புதிய மாதவி, தமிழச்சி தங்கபாண்டியன், கனிமொழி, சுகிர்தராணி இவங்களுடைய கவிதைகள்லாம் அனல் தெரிக்கும். பெண்களுக்காகவே பெண் கவிதை, பெண்களுக்காகவே பெண் உடல் மொழியை பெண்களே எழுத வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஃபெமினிசம், பெண்ணிய கோட்பாடு ரொம்ப அழகாக இப்ப வந்து வந்துகிட்டு இருக்கிறதுங்கிறது உண்மையான இது. அதே மாதிரிதான் ஆரம்ப காலத்துல வந்து தலித்துகளினுடைய வாழ்க்கை வரலாற்று, தலித்துகளுக்காக, அதாவது பட்டியலினத்தை சேர்ந்த தோழர்களுக்காக பாடுபட்டவர்கள்னு பாத்தீங்கன்னா தந்தை பெரியார் சொல்லலாம். ஏகப்பட்ட போராட்டங்கள் பண்ணியிருக்காரு. ஆனா அதற்கு பின்னாடி அம்பேத்கருடைய கொள்கையில ஈர்க்கப்பட்டு தமிழகத்துல வந்து அதிகமான பேர் வந்து போராடுனாங்க. பட் இலக்கியவாதிகள், தலித் இலக்கியம் அப்படின்னு இருந்தது. கே.ஏ. குணசேகரனுடைய பலியாடுகள் அப்படிங்கிறது தான் முதல் தலித் வந்து நாடகம். இன்னொன்னு தோழர் டி செல்வராஜ் என்ற கம்யூனிஸ்டுக்காக எழுதுனது தோல், அப்புறம் மலரும் அரும்பும் நினைக்கிறேன், திடீர்னு பேர் என்ன ஞாபகம் இல்லை. அப்படி ஒரு நாவல் நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலித்துகளுடைய பிரச்சனையை பத்தி எழுதுனது முதல் நாவல் வந்து தோழர் செல்வராஜ். ஆனா அவர் வந்து நான் தலித். பெருமாள் முருகன், பூமணி, பாமா இவங்க எல்லாமே தலித் இலக்கியத்தை தூக்கி நிறுத்தியவர்கள். அதாவது தலித் தன் வரலாற்று நூல் பாமா அப்படிங்கிறதுடைய கருக்கு, வன்மம் இதெல்லாம் ரொம்ப படிக்கிறதுக்கு வந்து நெஞ்ச உருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். அது இல்லாம தலித்திய நாடகங்கள், இசை பேழைன்னு ஒண்ணு, மனுஷங்கடா அப்படின்னு, ராஜ் கௌதமனுடைய சிலுவராஜ் சரித்திரம் அப்படிங்கிற நூலு, இமயத்தினுடைய கோவேறு கழுதைகள், ஆனந்தாய் இவங்க சிவகாமியினுடைய ஆனந்தாயி, பழையன கழிதலும், திலகவதி IPS இவங்க எழுதிய நூல்கள் இத்தனையும் நீங்க வந்து படிச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த திறனாய்வு அப்படிங்கிற தத்துவத்துல, திறனாய்வு அலகு 8 திறனாய்வு அப்படிங்கிற சப்ஜெக்ட்ல கண்டிப்பா நீங்க ஒரு 12 மதிப்பெண்கள், எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 நாச்சும் கேட்பாங்க சார். 10 மார்க் வந்து சூறா நீங்க வந்து எடுத்துடலாம். சரி, இப்ப வந்து ஒரு குவிஸ் மாதிரி கேட்கிறேன், ஒரு 10 இல்லைன்னா 15 கேள்வி கேட்கிறேன், பதில் நீங்க பார்க்கலாம். கல்வியியல் சார்ந்த ஆராய்ச்சிகளில் ஆய்வேடுகளில் வசதி கருதி பெரிதும் பயன்படுத்தும் திறனாய்வு முறை என்ன? கல்வியியல் சார்ந்த ஆராய்ச்சிகளில் ஆய்வேடுகளில் வசதி கருதி பெரிதும் பயன்படுத்தும் திறனாய்வு முறை என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
பண்பாட்டு மானுடவியல் என்பது விஞ்ஞானத்துக்கு ஆதரவான கருத்தாக்கமா, நேர்முகமான கருத்தாக்கமா, எதிரான கருத்தாக்கமா? தந்தை வழி சமூகங்களுக்கு முந்தையதாக தாய்வழி சமூகங்கள் இருக்கும் என்பதை ஓர் உலகளாவிய சமூகவியல் விதியாக காண முயன்றவர் யார்? தமிழில் பண்டித திறனாய்வாளர்கள் என்று ஒரு பரம்பரையை தொடங்கி வைத்தவர் யார்? அமைப்பியல்வாதம், அமைப்பு மையவாதமும் பின் அமைப்பு மாதமும், நவீனத்துவம் பின் நவீனத்துவம், திறனாய்வு பிரச்சனைகள், இந்த நூலெல்லாம் எழுதிய ஆசிரியர்கள் யார்? திறனாய்வாளரின் தலையாய பணி நூல் விளக்கமே என்று சொன்னவர் யார்? கைலாசபதியின் தமிழ் நாவல் இலக்கியம் என்ற நூல் எவற்றின் நோக்கில் நாவல்களை திறனாய்வு செய்தது? மொழிக்கு ஓர் இரட்டை எதிர்நிலை அமைப்பு இருப்பதை உணர்த்தியவர் யார்? சாகித்ய அகாடமிக்காக பெண்மய சிறுகதைகள் என்ற நூலின் தொகுப்பினை வெளியிட்டவர் யார்? தமிழ் கவிதை பெண்ணுரிமை, பெண்ணுயம், மகடு முன்னிலை, பெண்மை வெல்க ஆகிய நூல்களை இயற்றியவர் யார்? இந்தியாவில் எந்த பல்கலைக்கழகத்தில் மானிடவியல் துறை முதன் முதலாக ஏற்படுத்தப்பட்டது? மானிடவியலார் என்னும் பொருளுடைய சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? இந்திய மானிடவியலின் தந்தை யார்? மானிடவியல் சார்ந்த கருத்துக்களை முதன் முதலில் சிந்தித்தவர் யார்? உணவியல் அணுகுமுறைகளின் வகைகள் யாவை? நடைஓடை உத்தி என்பது என்ன? இதெல்லாம் நான் எங்க ஸ்டூடெண்ட்டுங்களுக்காக வச்ச டெஸ்ட் கொஷின்னு, அதை நான் உங்களுக்கு வந்து கேட்டிருக்கேன். ஆன்சர் வந்து தெரிஞ்சா எழுதி அனுப்புங்க பார்க்கலாம். இந்த கொஸ்டினை நல்லா வந்து காது கொடுத்து கேளுங்க, கேட்டுட்டு கமெண்ட்ல போடுங்க. தலித் இலக்கியத்துக்கு முன்னோடியாக சித்தர்களை குறிப்பிட்டவர் யார்? தலித் இலக்கியத்திற்கு முன்னோடியாக சித்தர்களை குறிப்பிட்டவர் யார்? தமிழில் முதல் தலித் இலக்கிய தன் வரலாற்று நாவல் எது?
ஆண்டாள் பிரியதர்ஷினி பழமை புதுமையை ஒப்பிட்டு ஆராய்ந்து வெளிவந்த நூல் எது? தலித் மக்களின் போராட்ட உணர்வுகளை வெளிப்படுத்துவை கே டேனியலின் 3 நாவல்கள், அவை யாவை? ராஜ் கௌதமனின் தன் வரலாற்று தலித் நாவல் எது? இந்த கேட்ட கேள்வி எவ்வளவு கேள்வி கேட்டிருக்கேன். இந்த கேள்வியை திரும்ப திரும்ப பார்த்துட்டு உங்களால கமெண்ட்ல ஆன்சரை வந்து போடுங்க. அப்படி இல்லைன்னா 90254 20905 இதுதான் என்னுடைய நம்பர். இதுக்கு எழுதி அனுப்புங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட்டை பத்தியும் அதுல படிக்கக்கூடிய புத்தகத்தை பத்தியும் இதே மாதிரி கேள்விகளை கேட்கிறேன், உள்வாங்கிக்கிட்டு பதிலளிங்க. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, தமிழுக்கு தொண்டு செய்தோன் சாவதில்லை. நன்றி, வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திற்காக உங்கள் இனிய கண்ணன்.